பல சோதனைகளை கடந்தும் சாதனை படைத்த yogibabu அண்ணனின் வேற லெவல் சம்பளம். yogibabu ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தார். சொந்த ஊர் வில்லூர் மாவட்டத்தில் உள்ள பாலாபந்தல். இவர் தனது பள்ளி படிப்பை ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஜே ஜே உயர்நிலைப் பள்ளியில் முடித்துள்ளார். பள்ளியில் படிக்கும் பொழுது இவருடைய முடி அலங்காரம் சத்ய சாய்பாபா அவர்களை போன்று உள்ளதால் அவரது நண்பர்கள் பாபா என்றுதான் அழைப்பார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழ் இயக்கத்தில் யோகி என்ற படத்தில் நடித்தார். இதனால் இவர் பெயர் yogibabu என்று மாறியது. நடிகர் yogibabu தற்போது கோலிவுட்டின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருக்கிறார். லொல்லு சபாவில் தலை காட்டி பிறகு சினிமாவிற்குள் வந்து காமெடி நடிகராக வலம் வந்த அவர் இப்போது ஹீரோவாகவும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். ஹீரோவாக மாறினாலும் காமெடி ரோல்களையும் விடாமல் செய்து வருகிறார். இந்த சூழலில் yogibabu ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதனை கேட்ட ரசிகர்கள் வாயை பிளந்திருக்கின்றனர். கோலிவுட்டின் தவிர்க்க முடியாத காமெடி நடிகராக உருவெடுத்திருக்கிறார் yogibabu. லொல்லு சபா நிகழ்ச்சியின் மூலம் சின்னத்திரையில் அறிமுகம் ஆகி பின்னர் வெள்ளித்திரைக்கு வந்தவர். வெள்ளித்திரைக்கு வந்த புதிதில் அவருக்கு பெரிதாக எந்த வாய்ப்பும் இல்லை. ஒரு வழியாக யாமிருக்க பயமேன் படத்தில் அவர் ஏற்றிருந்த கதாபாத்திரம் பலராலும் ரசிக்கப்பட்டது. அதே சமயம் அந்த படத்தில் யோகி பாபுவை அளவுக்கு அதிகமாகவே உருவக்கேலி செய்துவிட்டார்கள் என்ற விமர்சனமும் எழுந்தது. அந்த படத்திற்கு பிறகு யோகி பாபுவுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வர ஆரம்பித்தன. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட அவர் தனது டைமிங் காமெடிகளாலும் கவுண்டர்களாலும் ரசிகர்களை வெகுவாகவே சிரிக்க வைத்தார். ஒரு கட்டத்தில் வடிவேலு ஒதுங்க, விவேக் இறந்து போக, சந்தானம் ஹீரோவாக மாற என காமெடிக்கென வெற்றிடம் உருவானது. அதனை yogibabu நிரப்பினார். காமெடியன்கள் ஹீரோவாகும் கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பெருகி வருகிறது. அதற்கு ஏற்றாற்போல் நடிகர் யோகி பாபுவும் நெல்சன் திலீப் குமார் இயக்கிய கோலமாவு கோகிலா திரைப்படத்தில் லீட் ரோலில் நடித்தார். அதனைத் தொடர்ந்து மடோன் அஸ்வின் இயக்கிய மண்டேலா படத்திலும் ஹீரோவாக நடித்தார். இரண்டு படங்களுமே விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த கூர்கா உள்ளிட்ட படங்கள் போதிய வரவேற்பை பெறவில்லை. ஹீரோவாக நடித்தாலும் காமெடி ரோலிலும் தொடர்ந்து நடித்து வருகிறார். அந்த வகையில் கடைசியாக அவர் ரத்னம் மற்றும் அரண்மனை போர் ஆகிய படங்களில் நடித்திருந்தார். ஹீரோவாக நடித்தாலும் காமெடிக்கு யோகி பாபுவை இயக்குநர்கள் தேடத்தான் செய்கிறார்கள் என்பதை அந்த படங்கள் உணர்த்தின. ஒரு பக்கம் ஹீரோவாக இருந்தாலும் காமெடியனாகவும் ரசிகர்களை சிரிக்க வைக்கிறார். பொதுவாக ஹீரோ ஆசை வந்துவிட்டால் காமெடியை மறந்து விடுவார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்கள் செய்யும் காமெடி சிரிப்பு வர வைக்காது என்ற கருத்தும் உண்டு. ஆனால் யோகி பாபுவோ மாவீரன், ஜெயிலர், ரத்னம், அரண்மனை போர் ஆகிய படங்களில் ரசிகர்களை தனது காமெடியால் சிரிக்கவே வைத்தார் என்பது கவனிக்கத்தக்கது. யோகி பாபுவின் நடிப்பில் அடுத்ததாக கங்குவா, கோட், அந்தகன் என ஏராளமான படங்கள் வரவிருக்கின்றன. இன்றைய தேதியில் அதிக பிஸியான நடிகர்களில் ஒருவராக மாறியிருக்கிறார் yogibabu. இந்நிலையில் அவர் வாங்கும் சம்பளம் குறித்த தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதன்படி அவர் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை சம்பளமாக வாங்குகிறார் என்று கூறப்படுகிறது. இதனை கேள்விப்பட்ட ரசிகர்கள் என்னது, ஒரு நாளைக்கு பன்னிரண்டு லட்சமா என்று ஆச்சரியத்துடன் கமெண்ட் செய்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.